உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பர்களே, நான் தற்போது விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 டிசம்பர் 2025 அதிகாலை 4:17 AM முதல் 14 ஜனவரி 2026 மாலை 3:05 PM வரை. என்ன கடகராசி அன்பர்களே, உங்களை தான் சனி துவைச்சி கொண்டாந்து அப்படியே வந்து சக்கையை வாஷிங் மிஷினில் போட்டு வெளியே அமிச்சிருக்கிறானே. உடம்புல எல்லா நியூரான்ஸ், பிரெயினில் எலக்ட்ரான்ஸ், உடம்புல எல்லா நர்வ் சிஸ்டமும் அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டு பிழிஞ்சு வெளில போட்டான். போ, உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம். முதல்ல மாஸ்டர் செக்கப் எடுத்து பாருங்க, தீராத வியாதி எதனா உடம்புல இருக்க போகுது. இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது எப்படி தெரியுமா இருக்குது? கடங்காரனை வாழ வைக்கிறீங்க, விரோதியை வாழ வைக்கிறீங்க, கடங்காரனை வாழ வைக்கிறீங்க, விரோதியை வாழ வைக்கிறீங்க. வாழவை, வழக்க வாழவை, வழக்கு போட்டவனை வந்து அவனை ஜெயிக்கிற அளவுக்கு பாயிண்ட்டை கொடுக்கணும், கொடுத்துருவீங்க. பிறகு பொய் பேசு, உண்மையை பேசுனா அவ்வளோதான். ஒருத்தவனோட உடனே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டான் இந்த மாதம். ஒன்லி பொய் தான். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த கடகராசி அன்பர்களே, எப்பவும் கிடையாது, இந்த மாதம் மட்டும் கிடையாது, இன்னும் வரும் தொடர்ந்து. அது சொல்கிறேன் நான், பாருங்க. பிறகு இதய சுத்தியோட இந்த மாதம் வேலை செய்யணுங்க. நம்ம பொய் புரட்டு பேசக்கூடாது. இதய சுத்தி, இதய சுத்தி அப்படின்றீங்க. இந்த மாதம் தான் பொய் பேசணும். உண்மை பேசி பாருங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட ஊற்ற மாட்டேன் அவனும். இந்த மாதம் உங்களுக்கு அப்படி இருக்குது கிரக அமைப்பு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா வந்து என்னுடைய ஜோதிட ஆசிரமத்தில் மாணவனாக சேர்ந்து தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இப்போ பலனை மட்டும்தான் கேட்க முடியும். கேளுங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. பிறகு பிள்ளைகள் நல்வாழ்வு, அதை பற்றின சிந்தனை தான் இருக்குது, செயல்படுத்த முடியல. அவங்களுக்கு நல்ல வந்து துணிமணி, நல்ல கான்வென்ட், நல்ல எஜுகேஷன், நல்ல டியூஷன், நல்ல எதுவுமே நல்ல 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 செய்ய முடியல. கடந்த 3 வருஷமாக செய்ய முடியல, இப்பவும் செய்ய முடியல. அடுத்தது உங்க நடிகர் விஜய் கூட தான் கடகராசி. பார்த்தீங்கல்ல, 42 பேரை சுகா பண்ணிட்டார், சுவாஹா அப்படின்னு நெருப்புல போட்டார். ஆக இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு உயிரின் விலை 20 லட்சம் ரூபாய் இருந்தால் ஒருத்தர் கொண்டுட்டு 20 லட்ச ரூபா கொடுத்துடலாம். ஒரு பொதுக்கூட்டத்தில் ஆகிப்போச்சு. அதனால எச்சரிக்கையாக இருக்குது. ஏதாவது பொதுக்கூட்டத்தில் போய் மாட்டிக்காதீங்க கடகராசிக்காரர். இன்னும் உங்களுக்கு ஒன்றும் கண்டம் முடியல, இன்னும் இருக்குது. சனியால் கண்டம் முடிந்தாலும் குருவால் கண்டம் இருக்கிறது என்று கூறி, பிறகு எப்பவுமே அணுகுண்டு போட்ட இடத்துல 25 வருஷத்துக்கு புல்லு முளைக்காது. அந்த மாதிரி தான் அஷ்டமச்சனி போட்ட இடத்துல 25 வருஷத்துக்கு புல்லு முளைக்காது. பார்க்கலாம், பார்த்துக்குங்க. இப்போ உங்களுக்கு தான் அஷ்டமச்சனி முடிஞ்சிருக்கு, ரைட். பிறகு கடன் வாங்கு சாமி. யாருக்கிட்ட வாங்குறீங்க? ரவுடி போக்கான ஆளுகிட்ட வாங்குறீங்க, ஒரு அரசாங்கத்தில் பணிபுரிகிறவர்கிட்ட வாங்குறீங்க. அசிங்கமும் அவமானம் மானபங்கம் வேற்று மதக்காரனால வருகிறது, முகமதியராலும் கிறிஸ்துவராலும் வருகிறது, இந்துவாலையும் வருது, மூன்று மதத்தாலையும் வருது. ஒரே ஒரு ஆறுதல், என்ன ஆறுதல்? நீங்கள் மட்டும் அப்படி கலங்காமல் சும்மா அப்படி ஸ்டேட்டியாக நிற்கிறீங்க, எவ்வளோ வேணால் அடிச்சுப்பாரு, நாம் அப்படியே நிற்போம் இல்லை அப்படின்னு. பிறகு முத்தான 3 பலன் 11 நவம்பர் 2025 கிட்டத்தட்ட உங்களுக்கு 14 ஜனவரி 2026 இந்த காலகட்டத்தில் ஒரு பண யோகம் வந்தது. 11 நவம்பர் 2025 14 ஜனவரி 2026 பண யோகம் வந்தது. ஆனால் அதுலேயும் அக்டோபர் 17 2025 5 டிசம்பர் 2025 வரலும் அந்த பண யோகமும் வரல. இப்போ 5 டிசம்பர் 2025 மீண்டும் பண யோகம் வருது. அது வந்து 14 ஜனவரி 2026 வரலும். நல்ல விஷயம் தானே. மூஞ்சியை உம்முன்னு வச்சிருக்கீங்க, சிரிக்கணும், ஸ்மைல் கரேகா, அச்சா ஜி கியா ஜி. பிறகு 20 டிசம்பர் 2025 முதல் 12 ஜனவரி 2026 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? டம் டம். இந்த காலகட்டம் திடீர் பொருள் வரவு வருகிறது. எப்படி திடீர் பொருள் வரவு வருகிறது? சொத்து கைவிட்டு போயிடும் போன்ற பயமும் வருது. 20 டிசம்பர் 2025 14 ஜனவரி 2026 சொத்து கைவிட்டு போயிடுமா, வாகனம் கைவிட்டு போயிடுமா, வீடு கைவிட்டு போயிடுமா, சுகம் கைவிட்டு போயிடுமா அப்படின்னு பயமாக வருது. பிறகு 29 டிசம்பர் 2025 முதல் 12 ஜனவரி 2026 வரலும் share business, gamble, online rummy விளையாண்டிங்கன்னா அவ்வளோதான். அம்பேல் ஜூட் எல்லாம் போயிட்டு ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னா எல்லா பணம் போயிடுச்சுடா போயிடுச்சுடான்னு அர்த்தம் என்று கூறி, பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட 15 ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக 15 நிலைகளில் 5 நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து 10 நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
12 லக்னங்களில் ராசிகளில் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனின் சுய ஜாதகத்திற்கென்று ஒரு தெய்வம் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வமாக வரும். அந்த தெய்வ டாலரின் பிம்பத்தின் பின்புறத்தில் அணிபவர்களின் ஜாதகத்திற்குரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய 4 வித ரத்தினங்கள் மூலிகை கலந்ததை பதித்து நெஞ்சுக்குழியில் அந்த ரத்தினங்கள் பதியும்படி அணிய வேண்டும். அப்படி அணிவதால் மட்டுமே அந்த ஜாதகத்தின் தோஷம் நீங்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் பழமையான ஜோதிட நூலான சாராவளி கூறுகிறது. இந்த நூலை எழுதியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார் ஆவார். அந்த நூலின் ஆதாரத்தின்படிதான் இந்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஜோதிட சத்குருஜி மெஹ்ரு அவர்களால் செய்து தரப்படுகிறது. ஆதாரம் நூல் சாராவளி, இயற்றியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார். தமிழில் பக்கம் 12இல். ஜென்ம லக்ன ராசியினுடைய நிறத்தை அனுசரித்துத்தான் அந்த ராசி அதிபர்களின் பிரதிமை பிம்பங்களை செய்து பூஜிக்க வேண்டும். அப்படி செய்து பூஜித்தாரேயானால் அசுரர்களை இந்திரனின் சைன்யங்கள் வென்றது போல சத்ருக்களை சீக்கிரத்தில் ஜெயிப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்று மேற்படி ஜோதிட நூல் கூறுகிறது. சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 9840957612. Website www.srimehru.org.